இந்த எக்ஸாம் மட்டும் ஒரு மறுதேர்வு நியாயமாக நடத்திட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்நாள் முழுக்க டிஎம்பிக்கு ஓட்டு போடுவோம்னு அர்த்தம். அதை தான் அவர் மறைமுகமாக சொல்கிறார். ஸோ ஆளும் கட்சி இதனை வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். தர்மபுரி இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மறு வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஏன் மறு வாக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது? முறைகேடு நடந்துச்சு, மறு வாக்குப்பதிவு நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இப்போ முறைகேடு குளறுபடி நடந்திருக்குது, மறு தேர்வு கேட்குறோம். இதில் என்ன தப்பு இருக்குது? தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனையை முதல்ல பேசுங்க. டெல்லியில் நடந்துச்சு, அகமதாபாத்தில் நடந்துச்சு, அமெரிக்காவில் நடந்துச்சு, அதெல்லாம் பேசி யாருக்கு என்ன யூஸ் சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி ஒரு public service commission, election commission, தேர்தல் ஆணையம், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள், கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து மக்களவைத் தேர்தலில் வந்து தர்மபுரி இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மறு வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஏன் மறு வாக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது? முறைகேடு நடந்துச்சு, மறு வாக்குப்பதிவு நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இப்போ முறைகேடு குளறுபடி நடந்திருக்குது, மறு தேர்வு கேட்குறோம். இதில் என்ன தப்பு இருக்குது? ஸோ அதை வந்து ஈஸியாக பண்ணலாம். இதில் வந்து தவறுகள் எதுவுமே கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது எல்லாமே ஒன்று தான். உங்களுக்கு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனராக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனராக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியல் அமைப்புக்கு உட்பட்டது, அரசியல் அமைப்புக்கு உட்பட்டது. ஸோ இதை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக வந்து நம்முடைய தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வுகள் சங்கத்தின் தலைவர் மிஸ்டர் கலீல் பாஷா அவர் தான் எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி வந்து நின்று செய்கிறாரு. அப்புறம் நம்முடைய அயாட்டன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது என்னென்னா தமிழ்நாடு ஐஏஎஸ் அகாடமி கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. அதெல்லாம் வந்து ஒரு ஏழு வருடங்களுக்கு முன்னால் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து உருவாக்கின ஒரு அமைப்பு. ஏடிஎன் ராஜபூபதி சார் தலைவர், தென்றல் ஐஏஎஸ் அகாடமி ஹரிஹரன் சார் வந்து அதோடைய ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தாங்க. பூமிநாதன் சார் நம்முடைய king maker I A S academy, Sathya I A S academy Erode அவங்க Sathya I A S academy, Rai academy, Tamiliyal sir I M N I A S academy, ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து அந்த அதெல்லாம் வந்து நல்லா மிக மிக சிறந்த ஒரு கூட்டமைப்பு. அதெல்லாம் பெரம்பலூர்லேருந்து வந்து டார்கெட் வந்திருந்தார், வேலூர்லேருந்து வந்திருந்தாங்க, Divya I A S academy, Valan Rai I A S academy. அப்படி முதல் கூட்டம் சென்னை அண்ணா நகரில் வந்து எங்கே நடந்துச்சுன்னா நம்முடைய அது பேர் என்ன, சரவணபவன் ஹோட்டல் நடந்துச்சு. அந்த கூட்டமைப்பு தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வு முறைகேடுகளை வெளியில் கொண்டு வந்தது அந்த கூட்டமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதில் வந்து நிறைய நிறைய பேர் ஆக்டிவாக இல்லாமல் அது அப்படி போயிடுச்சு. இப்போ மறுபடியும் அந்த கூட்டமைப்பை வந்து நம்ம வந்து சீரமைக்கிறோம். அவருடைய ஜாயின்ட் செக்ரட்டரி மிஸ்டர் க ஹரிகரன் சார், அப்புறமா நம்முடைய அதியமான் அகாடமி தர்மபுரி இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அப்புறம் கிறிஸ்டோஃபா அகாடமி அவர் அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா மறு தேர்வு.
மறுதேர்வு என்பது எல்லாருடைய கோரிக்கை. அனைவருக்கும் வந்து நம்முடைய நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு போராட்டத்துக்காக அழைக்கிறார்கள். அதை நாம் பார்ப்போம்.
அனைத்து தேர்வுகளின் சார்பாக, தேர்வர்களுடைய சார்பாக இந்த தேர்வை ரத்து செய்து, அதாவது முற்றிலுமாக இந்த தேர்வை, நடந்து முடிந்த தேர்வை ரத்து செய்து மறு தேர்வை நடத்தினால் மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இது இது இப்படி நடந்து விட்டது என்று சொன்னால் மாணவர்களுடைய வாழ்நாள் முழு முழுவதும் வாழ்நாள் முழுவதும் தங்களுக்கு, அதாவது ஆட்சியாளருக்கு கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். எனவே ஐயா அவர்கள் கவனம் கூர்ந்து இதை பரிசீலிக்க வேண்டும். மேலும் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மாணவர்கள் முடிந்த அளவுக்கு வர வேண்டும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஊனமுற்றவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், அனைத்து விதமான தேர்வர்கள் இதில் கலந்து கொண்டு நம்முடைய அறவழி போராட்டத்தை நடத்தி தருமாறு தாங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நம் அனைவரும் போராட்டத்தின் களத்தில் சந்திப்போம். இது முற்றிலும் காவல்துறையுடைய அனுமதி பெற்று நடைபெற உள்ளது. நாங்களும் இதனுடைய சம்பந்தமாக மனுவை அளித்துள்ளோம்.
இது வந்து பார்த்துக்கிட்டு இருக்க வாசகர்கள் நிறைய பேருக்கு புதுசாக அந்த டிஎன்பிஎஸ்சிலாம் எழுதாதவங்களுக்கு அவங்களுக்குலாம் தெரியாது. டிஎன்பிஎஸ்சியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வுமே ஒரு ஸ்டேஜ் வந்து எல்லா தேர்வுமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகும். எல்லா தேர்வுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வெளியிடும் போதே கீழே போடுவாங்க, சப்ஜெக்ட் டு the verdict அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி இந்த தேர்வுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகள் சார்பாக இது வந்து வழக்கு தொடர்றதுக்கு ஆயத்தம் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க.
வழக்கு தொடரப்படும் வாய்ப்பு இருக்கு. ம். இந்த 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 தவறுகளை வந்து டிஎன்பிஎஸ்சி மறுத்து விட்டது. அக்டோபரில் முடிவு வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்னும் வழக்கு தொடர்ந்தால் அந்த முடிவு அறிவிக்கப்படுவது தாமதம் ஏற்படுமா, அது முடிவு அறிவிக்கப்பட்ட பின்னர் நிறுத்தி வைக்கப்படுமா என்பதுதான் என்னோட கேள்வி.
கண்டிப்பாக நிறைய இடத்துல இது மாதிரி நிறுத்தி வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அது அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா திரும்ப ரீ எக்ஸாம்ஸ் கூட அவங்க வந்து டைரக்ஷன்ஸ் கொடுக்கலாம்.
ஓகே,
இந்த மாதிரி ரீ எக்ஸாம்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சியில் நடக்காமல் இல்லை.
ம்
ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த குரூப் டூ எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸாம்ஸ் டிஎன்பிஎஸ்சி நடத்துனாங்க.
நடத்திருக்காங்க. ஓகே.
அப்போது குரூப் டூக்கு படிக்கிறவங்களும் சரி, குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்களும் சரி, அடுத்த வருஷம் படிக்கிறவங்களும் சரி, சரியா, குரூப் ஃபோருக்கு சொல்யூஷன் தரமாட்டாங்க, அது கன்ஃபார்ம் சார்ன்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணாதீங்க. அதுதான் சொல்கிறேன், இந்த மைண்ட் செட்டுக்கு தான் வந்துடாதீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து சொல்கிறேன். இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அடுத்த வாரம், சரியா, எட்டு இன்னும் ஒன் ஒன் வீக் இருக்குது, பதிமூணாம் தேதி குரூப் ஃபோருக்கு ரீ எக்ஸாம்ஸ் வேணும். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இல்லை அப்படிங்கிறத வலியுறுத்தி அறவழியில் போராட்டம் நடத்துறதுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதை நான் வந்து நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கன்வே பண்ணிடுறேன்.
யூடியூப்ல வழி நடத்துறவங்க, கோச்சிங் சென்டர் வச்சு வழி நடத்துறவங்க, பயிற்சி நிறுவனங்கள், ஓகேங்களா, கைடன்ஸ் உங்களுக்கு வந்து பர்சனலாக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து இதுக்கு குரல் கொடுக்குறாங்கல்ல, ஓகேங்களா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே அவங்கவுங்க தரப்புல குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, போராட்டம் நடத்துறாங்க. தஞ்சாவூர்ல ஒரு போராட்டம் நடந்துச்சு. இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் நடக்க போகுது. நடராஜ் சார் வந்து ஒரு முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அப்புறம் இந்த எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா, இந்த ரீ எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதனால எல்லாரும் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா, அதுல தவறு இருக்குங்கிறதுனால தான். டிஎன்பிஎஸ்சி அதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அப்ப நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன் மைண்ட்ல, டிஎன்பிஎஸ்சி பண்ண மாட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி அதை வந்து செயல்படுத்த மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. சரி ஓகே, இது எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா, அப்ப நீங்க வரக்கூடிய எல்லா தேர்வுக்கும் எல்லா எக்ஸாமுக்கும் அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும்.
மாநில அளவில் ஒரு முழு அப்படிங்கிறது கவன ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஒரு காரியம் அப்படிங்கிறது நடக்க இருக்கிறது. ஸோ இதில் அனைத்து மாணவ அந்த இருக்கக்கூடியவர்களும் போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களும் ஸோ இதில் கலந்து கொள்ளணும். ஸோ நமக்கான உரிமை, நமக்கான தேவை அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ என்ன முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு அப்படிங்கிறது மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். அதே மாதிரி வந்து தமிழில் எழுதுபவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். தமிழ் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மெயின்ஸ் எழுதக்கூடியவர்களுக்கும் ஸோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படணும். ஸோ டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். எந்த ஒரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய முறைகேடுகளும் நடக்கக்கூடாது. ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் சரியாக இதுதான் சிலபஸ் அப்படிங்கிறத சரியாக அதை கொடுத்துட்டு அதன்படி கேள்விகள் அமைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸோ வருகிற அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்கள்ல ஆகஸ்ட் பதிமூணு அப்படிங்கிறது வருகிற, அதாவது புதன்கிழமை, நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து சென்னையில நம்ம கொடுக்குறோம். ஸோ அனைவரும் ஸோ வரணும், ஆதரவு தரணும். ஸோ இது மாணவர்கள் நலன் கருதி ஸோ நான் doctor Hariharan, Thendral I A S Academy, Karaikudi. Thank you so much.
So இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்முடைய தலைவர் கலீல் பாஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தயவு செய்து அரசாங்கம் நீங்கள் ஒரு மறுதேர்வை வைத்தால் வாழ்நாள் முழுக்க நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி நம்முடைய கலீல் பாஷா சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த குக்கிராமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குக்கிராமங்களில் இருக்கக்கூடிய ஓலை குடிசையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளின் நிலை வந்து அதுதான். இந்த எக்ஸாம் மட்டும் ஒரு மறுதேர்வு நியாயமாக நடத்திட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்நாள் முழுக்க டிஎம்கேக்கு ஓட்டு போடுவோம்னு அர்த்தம். அதை தான் அவர் மறைமுகமாக சொல்கிறார். ஸோ ஆளும் கட்சி இதனை வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும், அதுக்காக அவர் சொல்கிறாரு. அண்ட் நம்முடைய ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி தலைவர் அண்ட் அயட்டன் அந்த அமைப்பின் தலைவர் திரு ராஜபூதி சார் அவர்கள் வந்து ரீ எக்ஸாம் வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, இது ஒன்றும் புதுசு இல்லை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலேயே அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த எக்ஸாம் சரியாக நடக்கலன்னு சொல்லிட்டு அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ரீ எக்ஸாம் கேட்டாங்க. அப்போதைய முதல்வர் ரீ எக்ஸாம் வச்சாங்க, முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ரீ எக்ஸாம் வச்சாங்கன்னு சொல்லிட்டு ராஜபூதி சார் அவர்கள் அவருடைய கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்புறம் இந்த அயட்டன் அமைப்புடைய ஜாயின்ட் செக்ரட்டரி திரு ஹரிகரன் அவர்கள், தென்றல் ஐஏஎஸ் அகாடமி காரைக்குடி, இது நமது உரிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது நமது உரிமை, தவறு நடந்திருக்கிறது, இதை கேட்ப கே இது தட்டி கேட்க வேண்டியது நம்முடைய உரிமை என்று சரியான ஒரு கருத்தை வந்து நம்முடைய ஹரிகரன் சார் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் மாநில அளவில் அது நடத்துகிறோம், கண்டிப்பாக கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதியமான் ஐஏஎஸ் அகாடமி தருமபுரி அந்த சார் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக அதெல்லாம் ரீ எக்ஸாம்லாம் வைக்க மாட்டாங்க சார், அந்த மாதிரி முடிவுக்கு மாணவர்கள் தயவு செய்து வர வேண்டாம் என்று அவர் கூறுகிறார்.
அது எப்படி ரீ எக்ஸாம் வைக்காமல் இருப்பாங்க, ரீ எக்ஸாம் வைக்க மாட்டாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை அதியமான் ஐஏஎஸ் அகாடமி அவர் வந்து தருமபுரி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக கிறிஸ்டோபா சார் அவர்கள் வந்து ரீ எக்ஸாம்லாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் வரப்போகிற தேர்வுகள்லையும் இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்தால் நம்ம எதுவுமே கேட்க முடியாது, அதனால் தயவுசெய்து எல்லோரும் ரீ எக்ஸாமுக்கு கேளுங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து அவர் வந்து வலியுறுத்தியிருக்கிறார். ஸோ இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக இன்னும் நிறைய ஐஏஎஸ் அகாடமிஸ் இருக்குது. எல்லாருடைய பெயரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது, அதுக்கு டைம் இல்லை. டெய்லி நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறாங்க, போட போட வந்து அதை வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஒரு பங்களிப்பை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த இதெல்லாம் செய்கிறோம். ரொம்ப முக்கியமாக இன்னொன்று வந்து அதாவது சின்ன சின்ன பயிற்சி மையங்கள் கிராம அளவில் நிறைய இருக்குது. அவங்க வந்து முக்கியமான ஒரு விஷயம் இதில் வந்து ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா அந்த சின்ன சின்ன பயிற்சி மையங்கள்லாம் வந்து கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் போய் படிக்கிறாங்க. அவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன் வர வேண்டும். அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்படுறதுனால நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பயிற்சி மையங்கள் நடத்துகிறார்கள். இதில் நான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். மறுதேர்வு என்பது நடக்கக்கூடாதது கிடையாது, நடக்கிறது. நேற்று சன் டிவியில் வந்து மிகப்பெரிய ஒரு முறைகேடு, போட்டித் தேர்வு முறைகேடு அப்படி இப்படின்னு பயங்கரமாக சன் டிவியில் வந்து ஒரு நியூஸ் போட்டாங்க. நான் கூட டிஎன்பிஎஸ்சியை பற்றி தான் சொல்கிறாங்களோ, இவங்க திருந்திட்டாங்க போல் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா எஸ்எஸ்சி எக்ஸாம் முறைகேடை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய ஜந்தர் மந்திரில் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினதை மிகப்பெரிய அளவில் ஒரு பிரேக்கிங் நியூஸாக ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பயங்கரமாக ஒளிபரப்பு செய்த சன் டிவி நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழக தேர்வர்கள், தமிழக மாணவ மாணவிகள், இளம்பெண்கள், கைம்பெண்கள், விதவைகள், கூலி தொழிலாளிகள், சைக்கிள் ஓட்டுறவங்க, புரோட்டா கடையில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி நம்முடைய சகோதர சகோதரிகள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கிறாங்களே, இதை பற்றி சன் டிவி ஏன் வாயை திறக்கவில்லை? முதன் முதலாக இன்றைக்கி சத்தியம் டிவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு விவாதம் வச்சுருக்கிறாங்க. அண்ட் ஜெயா ப்ளஸில் வந்து ஏற்கனவே ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி விவாதம் வச்சுருந்தாங்க. அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்று இதன் மூலம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனையை முதல்ல பேசுங்க. டெல்லியில் நடந்துச்சு, அகமதாபாத்தில் நடந்துச்சு, அமெரிக்காவில் நடந்துச்சு, அதெல்லாம் பேசி யாருக்கு என்ன யூஸ் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை அனைவரும் பேச வேண்டும் என்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கும் நாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.